அண்ணாமலை வந்து விஜயா கூட பேசவே கூடாதுன்னு முடிவு பண்ணது சரிதான் யாரெல்லாம் நினைக்கிறீங்களோ அந்த வீடியோக்கு ஒரு லைக் போட்டுக்கோங்க. மீனா வந்து முத்துக்கிட்ட மாமா வந்து இப்போதைக்கு அத்தை கிட்ட பேசவே மாட்டாங்க போல, இப்போ என்ன பண்றது அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சிருக்காங்க. அப்பா வந்து இன்ன வரைக்கும் இப்படி இருந்து நான் பார்த்ததே இல்லை, பார்க்கலாம் இரு கண்டிப்பா பேசுவாருன்னு நினைக்கிறேன் அப்படின்னு பேசிட்டு இருக்கும்போது மனோஜும் ரோஹிணி வராங்க. ரோஹிணி வந்து முத்துக்கிட்ட இந்தாங்க நீங்க கேட்ட 4 லட்ச ரூபா பணத்துல நான் 2 லட்ச ரூபா பணம் வந்து இப்போதைக்கு கொடுக்குறேன், மீதி 2 லட்ச ரூபா பணம் வந்து நான் அப்புறம் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்றாங்க. முத்து இருந்துகிட்டு என்ன பார்லர் அம்மா இந்த அமௌண்ட் கொடுக்கறதுக்கு எந்த நகை வித்தீங்க என்ன பண்ணீங்க அப்படின்னு சொல்லி கேட்கும்போது ரோஹிணி இருந்துகிட்டு இங்க பாருங்க முத்து, நான் வந்து நேர்மையா உங்க அமௌண்ட்டை கொடுத்துறேன் வாங்கிக்கோங்க, இதுக்கு மேல நீங்க எதையும் பேசக்கூடாது, மீதி இருக்க 2 லட்ச ரூபா வந்து எவ்வளோ சீக்கிரமா கொடுக்க முடியுமோ அவ்வளோ சீக்கிரமா உங்கள்கிட்ட கொடுத்துறேன் அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துட்றாங்க. முத்து வந்து மீனா கிட்ட இந்த அமௌண்ட்டை கொண்டு போய் பத்திரமா வை, இல்லைன்னா மனோஜ் கைக்கு மாட்டுனுச்சுன்னா திருப்பி எடுத்துட்டு ஏதாவது செலவு பண்ணிட போறான் அப்படின்னு சொல்ல உடனே ரோஹிணி இருந்துகிட்டு முத்து நீங்க வார்த்தை கொஞ்சம் பார்த்து பேசுங்க, இனி மனோஜ் வந்து இந்த மாதிரி பண்ண மாட்டாங்க, நீங்க வேணா பாருங்க அப்படின்ட்டு கிளம்பிடுறாங்க. மீனா சொல்றாங்க மாமா வந்து அத்தை கிட்ட பேசுறதுக்கு ஒரே வழி பாட்டி இந்த வீட்டுக்கு வந்தாதான் எல்லாமே நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. முத்து இருந்துகிட்டு நான் வந்து பாட்டி எப்படியாவது இந்த வீட்டுக்கு வர வச்சுக்கிறேன், அது வந்து என்னோட வேலை அப்படின்னு சொல்லிட்டு பாட்டிக்கு ஃபோன் பண்ணி வர சொல்றாங்க. பாட்டி வந்து வீட்டுக்கு வந்ததும் அண்ணாமலையும் விஜயாவும் பேசாம இருக்கிறத பார்த்துட்டு என்ன அண்ணாமலை வீட்டுல ஏதோ பிரச்சனை போல, விஜயா மூஞ்சே சரியில்லை என்னாச்சு அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. அண்ணாமலையும் வந்துட்டு நடந்தது எல்லாம் பாட்டி கிட்ட சொல்லிட்டு இருக்காங்க. பாட்டி இருந்துகிட்டு எல்லாத்தையும் கூப்பிட்டு பேசணும்னு பேசிட்டு இருக்காங்க. முத்து வந்து பாட்டி கிட்ட சொல்றாங்க அப்பா கொடுக்குற 27 லட்ச ரூபாயும் மீனாவோட நகை 2 லட்ச ரூபாயும் சேர்த்து 29 லட்ச ரூபா அவன் வந்து கொடுக்கணும் அப்படின்னு சொல்ல பாட்டி இருந்துகிட்டு எப்பரா ஒரே டைம்ல 29 லட்ச ரூபா கொடுக்க முடியுமா அப்படின்னு கேக்குறாங்க. சரி பாட்டி ஒட்டு மொத்தமா கொடுக்க வேண்டாம், அவன் வந்து மாசம் மாசம் 50,000 ரூபாய் கொடுக்க சொல்லுங்க, அதான் பார்லர் அம்மா ஒரு மாசத்துக்கு 1 லட்ச ரூபா வருதுன்னு சொல்லிட்டு ஓவரா பேசிட்டு இருந்தாங்கல்ல, அதுல இருந்து 50,000 ரூபா கொடுக்க சொல்லுங்க, 50,000 ரூபா அவங்க செலவுக்கு வச்சுக்க சொல்லுங்க. பாட்டி வந்து விஜயாவை கூப்பிட்டு இது வந்து உன்னோட பொறுப்பு, நீ தான் மாசமானா 50,000 ரூபா வாங்கி கொடுக்கணும்னு சொல்ல விஜயா வந்து திரு திருன்னு முழிச்சிட்டு இருக்காங்க. பாட்டி சொன்னதை கேட்டு விஜயா நடந்துக்குவாங்களா என்னங்கிறத வெயிட் பண்ணி பார்க்கலாம். நம்ம சேனலை பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thanks for வாட்சிங்.